தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் இயேசு உங்களோடு இருப்பாராக. இந்த புதிய வீட்டிலே தூய ஆவியானவர் குடி வந்து ஆசீர்வதிக்க, அர்ச்சிக்க, அருள் பொழிவு செய்ய நாம் ஆவியானுடைய பாடலை பாடுவோம்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
அனைத்தையும் படைத்தாளும் இறைவா, நீர் என்றும் எல்லாராலும் போற்றப்படுவீராக. உமது கருணையால் இந்த வீட்டை திரு ஆரோக்கியம் திருமதி பவுலின் அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் உரியதாக்கி இருக்கின்றீர். உமது அமைதியும் அருளும் இக்குடும்பத்தில் என்றும் தங்குவனவாக. இவ்வீட்டார் அனைவரும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு வாழ ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பார்களாக. இவர்கள் கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பங்கு கொண்டு உடலிலும் உள்ளத்திலும் என்றும் நலம் பெற்று வாழ துணையாய் இருப்பீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரை மன்றாடுகின்றோம்.
நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை: உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கி இருப்பவர் ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் அனைத்து கொள்ளை நோய்களினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
இரவின் துயிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர்.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 12-இலிருந்து. நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனெனில் அது அவரை காண்பதுமில்லை, அறிவதுமில்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள். ஏனெனில் அவர் உங்களோடு தங்கி இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன். இன்னும் சிறிது காலத்தில் உலகம் என்னை காணாது, ஆனால் நீங்கள் என்னை காண்பீர்கள். ஏனெனில் நான் வாழ்கிறேன், நீங்கள் வாழ்வீர்கள். நான் தந்தையுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுள்ளும் இருப்பதை அந்நாளில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் தந்தையின் மீதும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவரிடம் குடிகொள்வோம்.
ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இந்த புதிய வீட்டை கடவுள் தாமே ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போம். கடினப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டியிருக்கக்கூடிய இந்த வீட்டிலே ஆண்டவரே குடியிருந்து இந்த வீட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு உள்ளத்தையும் வருகின்ற மக்களையும் செல்கின்ற மக்களையும் ஆசீர்வதிப்பாராக. அன்று ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்பிய போது அவர் கொடுத்த அன்பு கட்டளை, எந்த வீட்டிற்குள் நுழைந்தாலும் அங்கே உங்களுக்கு அமைதி உண்டாகும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆண்டவர் இயேசு பிறக்கின்ற போதும் கொடுத்த நற்செய்தி, உலகிலே தயவு பெற்றவருக்கு அமைதி உண்டாகுக. உயிர்த்த ஆண்டவர் இயேசு கொடுத்ததும் அமைதி. எனவே அமைதி, அன்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் இந்த வீட்டிலே பொங்கி வழிய, உறவோடு வாழ, ஒற்றுமையோடு வாழ, எல்லா அருள் வளங்களையும் பெற்று வாழ, நிறைவான ஆசிரியை பெற்று வாழ நாம் அனைவரும் இணைந்து நம்முடைய ஆரோக்கியம் பவுலின் மேரி அவர்களுக்காகவும் உடைய குழந்தைகளுக்காகவும் உறவினர்களுக்காகவும் சிறப்பாக நேரத்தை ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அன்னை எப்போதும் நமக்காக பரிந்து பேசுகின்றார், நமக்காக வேண்டிக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய உதரத்திலே ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டது போல இந்த வீட்டிலே வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் அன்னை மரியாளை ஏற்றுக்கொண்டு தயை கூர்ந்து இந்த வீட்டிற்கு அவளே தாயாக இருந்து பாதுகாக்க, பராமரிக்க, இறைவேண்டல் செய்ய நம்முடைய அன்னையை நோக்கி மன்றாடுவோம். விண்ணுலகில் வாழ்க.
இருக்கிற எங்கள் தந்தையே,
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பரமதந்தை உங்கள் மீது அன்பு கூர்ந்து உங்களுடன் என்றும் வாழ்வாராக.
ஆமென்.
இறைமகன் இயேசு உங்களோடு தங்கி உங்களுக்கு தமது அமைதியை அருள்வாராக.
ஆமென்.
தூய ஆவி உங்கள் மீது இறங்கி உங்களுக்கு அனைத்தையும் கற்பிப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த புதிய வீட்டையும் இந்த வீட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் வந்து செல்கிற மக்களை நிறைவாக ஆசீர்வதித்து நாளும் பாதுகாத்து பராமரிப்பாராக.
ஆமென்.
அன்னையை நோக்கி ஒரு பாடல் பாடுவோம்.
ஊற்று தண்ணீரே
ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
அந்த சமயம் வந்தா?
தலைவரான புனித சூசையப்பரே, இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
Thank you.